ியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த கலந்து கொள்கிற யாவரை மேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன் இந்த ஜெபத்திலே ஒரு விசேஷ அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறதை காண கிருபை தருவார் ஜபித்து முடிக்கிறதற்குள் வியாதி பலவீனங்கள் எல்லாம் கத்தர் உடைத்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் பிசாசின் கிரியைகள் மாந்திரிக சக்திகள் அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார் இணைந்து நம்ம ஆவிலே ஜபிப்போம் அந்த ஆவியில் ஜபிக்கிற ஜபம் நம்ம ஜபிக்கிற ஜபம் கத்தர் நமக்கு யுத்தம் பண்ணுவார் வழக்காடுவார் நீங்கள் வேண்டிக் கொள்வது என்னது என்று பொழுது வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் உங்களுக்காய் நமக்காய் எனக்காய் வேண்டுதல் செய்வாராக ரே பகாஷி மரஹத்துல் பரோ சி மேன்டே ரோ கோபோ ரதியாந்த லத நமா சந்துடா ரீ பலா தல் மனா கண்மனி ஹென்டே கே நமா ஷியாந்த லதுனா ரீ பாபா கே கோ ரபோ சந்தே ரதனை கே டெல் பர் அதியாந்து ரகதுன்மினி கதுடன ஹண்ட லகடா நீமர் கரபலோடு திருபி சந்து ரகதியா கர்பர் அதியாந்த ரபோ சந்துடிபி ರබ ಶಂತල ියಕර ලඳනම ಶබලබ ರියන්ಂද ද್ ೆ ಕಟುಪರು ೇಬರೋ ಕೋ ಬರವ ಶೀರභ ಕತතුಡබ. කල්ವಿರියන්තු දනಮೆ ೆಟන්ಮರು ಮಾල්ಕಮ ಸೀಕනා දුಡ ಕ ಟේಬರ ಹල්ಬබෝ දීදන් නා ಯන්ತ ರಹುಲෝ ರೇಬಗೋ ರಿಯಂದಲೋರೋ ಶගಕනා ದಿඩಾಕತතුಡබ ර දියම්ද ලඟದින් ವෙනೇක්ಕ ಡಾರ್ತುಡබ. ರೀಬබ ಶಂතුುරು නික් දන් මන මೌ ಯන්ಂತ ලදනೆ ೇಟೆಕ ರබක් අತතුು . இந்த நாளுக்குண்டான கிருபை கட்டவிழ்கிறார் ரேஹா இந்த நாளுக்குண்டான விசுவாசத்தை கட்டவிழ்கிறார் ரீமெலே கொபூரபா கத்துரா இந்த நாளுக்கு நாளுக்குண்டான ஞானத்தை நாவி ஊற்றுகிறார் ரீ கேன் துரி பி கபா இந்த நாளுக்குண்டான ஜெயத்தை கொடுக்கிறார் ரே பபா சந்துரா இந்த நாளுக்குண்டான ஆயத்தமாக்கப்பட்டதை பெற்றுக்கொள்ள கிருபை தருகிறார் ரீ லோ கதன் கனா திடோ கோ திடபா இந்த நாள் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் ரீ திட பி கபா இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவார் ரீ லதுனி கபா ரபா நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார் ரீ பபோ சந்தடகண்ணா அடைக்கப்பட்ட கதவை திறப்பார் லோ ரபியா திடபா வெட்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துவார் ரீலதுனமா அதுனமா சதுடா இடைவிடாமல் ஜபிக்கிற ஜபா கத்தர் ஊற்றுகிறார் ரே பபா கா ரேமமா ஹல்கனா துடா கா திடபா லேபரோ ஷம் துடபா பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஜபா பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியே லென்கெனமா சினாந்தரபோ ஷீடகதல் கபோ ரீ பபா செக்கே ஹல் பபா ரியந்தோ டெல் பதன் மனே செக்கே பதுன் கனமா சிபந்தரபோ கபா ரீபலபா சந்தடா தீட கண்ட ரகனேகே રાદુના ખબલ કરબલા દિયા રેબબકો ટે બરવા દીદન મના સંતુરવા તડેગે ઉઠે તે ગરા લે કોન કરવા ઉલકુ મુને કડંદે પોગરા રેવા હાસી નોકો તુરાવા அது நீ நீ போராடி பெற்றுக்கொள்ள முடியாததை கத்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணி கொண்டு வருகிறதை காணக்கூடிய நாளாய் கத்தர் மாற்றுகிறார் மேஹேட்டோ குரபா வியாதி நீங்குது அது நீ ஷபலபா இப்பொழுது உங்கள் விலவினங்களை கத்தர் மாற்றுகிற அந்த காலை வேளையில் ஒரு புது வேலனை கொடுக்கிறார் கழுகை போல செட்டைகள் அடித்து உயிரை எழும்புவாய் நீ ஓடினாலும் இலைப்படையாய் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய் லாக்குமார் ராசி அந்தர வாக்காபா உங்களை கழுகாய் மாற்றுகிறார் கண்களை திறக்கிற நேரமாய் மாற்றுகிறார் தரிசனம் காண்கிற கிருபை கொடுக்கிறார் செவிகள் அபிஷேகம் பண்ணுகிறார் செவிகளில் யுத்தம் உங்களுக்காக உடன்படிக்கை பண்ணுகிறார் செவிகளை லே டோ கவன் கராபா சிதாக்கா தடைகளை உடைக்கிறேன் லேமா நாக்கா துடபா வான மண்டலத்தின் பொல்லாதவை சேனைகளை முறிக்கிறேன் தீ ரதுனி கதுரபா கத்துடபா அந்த ஜபத்துக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடையட்டும் ரதுனி கவல் கடா துடவா சண்டா லேனே கே மன் குரோ போ சேகே பகுன் கனன் கடன் கொலோ லூட வண்ட ரகன் கினா துடவா கப் துடு ரீவலா சியந்தர வாகிலு விரிவாய் தர மகனே மகளே கர்த்தர் இப்பொழுது உன்னை நிரப்புகிறார் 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 பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை ரீதல் குரவா சீடா கத்துடா மேல்கே டல் விரியந்து ரகுதினி கடன் குடவலா சிவந்தர வாக்கத்துடவா சிறையிருப்புகளை மாற்றுகிறார் சங்கிலிகளை அறுக்கிறார் கட்டுகளை உடைக்கிறார் காவல்களை தகர்க்கிறார் எல்லாம் மரண கண்ணிகள் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார் ரே கோபோலா டெத் ஸ்பிரிட்டை கத்த கேன்சல் பண்ணுகிறார் ரீ கதுடபி கபலா

கப்தர் பாதுகாக்கும்படி ஒரு தூதனை கட்டளையிடுகிறார் உங்களுக்கு முன்னே போய் செய்ய வேண்டிய காரியத்திற்கு கத்தர் தூதனை எண்ணிக்கை அனுப்புகிறார்

மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் சத்தவைகள் உயிரோடு எழும்பட்டும் உலர்ந்து போனதெல்லாம் உயிரடைட்டும் வேலை செய்யாத கிட்னி வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லிவர் வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லங்ஸ் இயேசுவின் நாமத்தினால் அது வேலை செய்வதாக ஐ கமேண்ட் இன் ஜீசஸ் ஆர்கன்ஸ் வாட் எவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரைட் நவ் த லார்ட் யூ தார்ட் இஸ் ரிலீசிங் ஸ்பெஷல் இன் டூர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் அண்ட் தோட் இஸ் டெலிவரிங் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் மை டியர் டாட்டர் மை டியர் சன் தி லார்ட் ஹீலிங் யூ பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை ரபன் கமன் கரா

உங்களை அனல் மூட்டுகிறார் ஒரு ஜபா ஆவியை ஊற்றுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் லதுடி கதுதபா கிடன்கே ரவாலா சேக்கே மேற்கு ரவன் தெல வேஷ்யாம்தரா லாஹூ ஷி கலன்க சந்து ரதுனி கவலபா உங்கள் வீட்டுக்குள் நடுவில் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள் உங்கள் தொழிலுக்குள் கர்த்தர் செய்கிற அதிசயத்தை காண்பீர்கள்

புதிய கதவுகளை திறக்கிறார் இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறேன் வழியில் ஆறுகளை உண்டாக்கப் போகிறேன் வாந்திரத்தில் பாதை உண்டாக்குவேன் அது உங்கள் கண்கள் காணட்டும் மகனே மகளே நூறு ரகதி கபலா கத்துடவா குருட்டு கண்களை திறக்கிறார் செவிட்டு காதுகளை திறக்கிறார் நாவின் கட்டுகளை அறுக்கிறார் எலும்பில் இருக்கிற பலவீனத்தை உட்டைத்து சுகமாக்குகிறார் நரம்பில் இருக்கிற பலவீனங்கள் மாறுது யூட்ரஸில் இருக்கிற கட்டிகளும் உடைக்கிறார் ஆத்ரட்டிஸ் எரிக்கப்படுகிறது எல்லா உட்டை தெரிகிறார் உங்கள் எலும்புகளை வெண்கலமாய் மாற்றுகிறார் உங்கள் நரம்புகளை வீரியம் கொண்டது போல் பலனுள்ளதாய் மாற்றுகிறார் உங்களுடைய தைக்குள்ளார் உறுப்புகளை எல்லாம் அபிஷேகம் பண்ணுகிறார் உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரைக்கும் ஒரு அபிஷேக தைலத்தை உட்டு கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள் மகளே ரகல் கடா துடவா சேட கண் துடவா பெற்றுக்கொள் மகளே நீ கண் கூர் ரதன் கினா சியாத்த லகுது கவலவா உங்கள் கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் தரிசனங்களை காண்பிக்கிறார் பார் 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 பாருங்கள் கத்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள் உங்கள் செவிகள் திறக்கப்பட்டு தேவ சத்தம் கேட்கப்படுகிறதை மாறட்டும் ரீபோ சகுது நீ கதிர் கரவலவா இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு வல்லமை நக்கினை பெற்றுக்கொள்வாய் விசாசை மேற்கொள்கிற அபிஷேகம் விளவினத்தை மேற்கொள்கிற அபிஷேகம் வன்கண் எரிச்சல் பொறாமை பற்கடிப்பை எல்லாம் உட்டைத்ததை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கத்தர் கட்டவிழ்கிறார் விரோதமா இருக்கிற அம்புகளும் பொறாமைகளும் எரிச்சலின் ஆவிகளின் கத்தர் உடைத் தெரிகிறார் ರೇಬನೋ ಕಲ್ಮನ ನೀ ಕಂತು ರದನ ಕತ್ತಿಡಬ ಲದು ನಿಖೋಲ್ ಕರಬ ಸಂತುಡೆ ಲೇಖುರಬಲ ಶಬಕತುರಬ ರೀಬರಿಮನ ಸಿಯ ರೋದಲ್ಮನ ಶಂಥುಡಿ ವಿಕ್ಕಿ ಠೊ ಖಡನ್ ಕಲಬರ ಧೀಬರ ಸಂತುರ ಕರನ್ಯಂತು ರದುಲಿಕ್ಕದು மாடல்கள் ரீமானிக்கு லோக்கல் வரவாது நிக்கல் பரிசில் மின்சார சிலர் திரையின் மேல் கூட்டம் கூட்டி ராத்திரியின் கடன் கூட்டி பருத்தின் கல்பனா சிபுரா பரிசில் சிமான் கோட்டைக்கு ஹெட்கோ ரகுக்கல்வி ரூமா அர்விந்தின் சித்திக்கு குன்னியா சதிக்கும் குடிக்கும் ட கட்டி வடன சிவந்தரவா நாவை தொடுகிறார் புதிய வாஷை தருகிறார்

கொடுத்து ஓடுகிற நாளை கத்தர் மாற்றுகிறார் யூரவன் கரவா சிவி கத்துடவலா தியம் தரவா வாய்ப்பே இல்லை ஆனால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்குகிறார் சத்தியமே இல்லை இன்றைக்கு ஒரு சத்தியத்தை உண்டு பண்ணுகிறார் முடியவே முடியாது கத்தர் செய்து முடிக்கிறதை காண்பாய் கத்தர் காண்பாய் வல்லமை இன்றைக்கு வெளிப்பட்டு முடியறதுக்குள்ளாக இந்த நாள் முடியறதற்குள்ளாக உங்களை சாட்சியாய் நிறுத்துவார் மகனை மகளே பெற்றுக் கொள்ள அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த பலனை லூடவன் கரவோ சியம் தரவா ஒழங்கால் சாதிக்குது இந்த காலை வெளியில மண்டிட்டு ஜெபிக்கற உங்களுக்கு முழங்கால் சாதிக்குது பாதத்தில் வெள்ளுது ஜபிக்கர் உங்களுக்கு ஜெபம் சாதிக்கிறது லே ரபன் கரபலா சிதவலபா திரிவி கத்துடவா ரிபலோ சம்தூரிவி கதுரபல சியம்தரகனே லோட் கண் கடன் கு ரபோ சியம்தலா லே கதுனி கமன் கு ரவலோ லடன கட்டே கடன் கு ரஹதனி கதன் கரபலா சிகதன் கரபா ரி கதன் மனமா சந்தெரி லேதன் மேரி மொக்கு திருவிழதுனா ரிபந்து ரபலோ கத்துடா

தொழிலே கை வைக்க நினைக்கிற சாத்தானுடைய கைகளை முறிக்கிறார் தொழில் மேல் இருக்கிற வன்கண் நெரிச்சல் பொறாமை பற்கடிப்பு மந்திர சூனியத்தை உடைக்கிறார் தீராமானா சியாக்கா தூரமானா சீமாரா காரா ಸದುನಿ ಕಬಲ್ ಕರಂತರ ಲೇಡನ್ಕುರಬ ಸಂದ ರೂಬಲ ಕತಿಡಲ ದಿಂತರ ಲಿಬರೋನ್ ತರಬೇಖನ್ ತರಬಲಬೋ ದಿಯಂತರ ಹೃದನಿ ರದುನಿ ಕರಲಬ ಶಂಥಬೆಟ್ಟುಕೊಳ್ಳಂಗಲ ಅಕ್ಕಿನಿ ಅಭಿಷೇಕ ಅಪ್ತೈಕಾಲ ವೇಳೆ ಅಕ್ಕಿ ಪೋಡುಗರಕ್ಕಿಣಿಯ ಮತ್ತೆ மாற்றுகிறார் உங்கள் அக்கினி ஜுவாலியாய் மாற்றுகிறார் மகளே மகனே நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜெபித்தால் காவல்கள் தகர்க்கப்படும் நீங்கள் ஜெபித்தால் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும் உங்கள் ஜபத்திற்கு ஒரு வல்லமையை விளங்க பண்ணி கத்தர் உங்கள் பட்சமாய் இருந்து உங்களை கொண்டு செய்யும் காரியம் இன்றைக்கு பயங்கரமாய் இருக்கும்படியான வல்லமை விளங்க பண்ணுகிற கரத்தை

ரிவலப சந்தரவல வியோக்கர லோடபரா கட்டேபர திமர சங்குட கனேக்கர ரோன் கல்லுல் பரோடி வந்தர வக்கல் பர லேதனிமி சமனம கத்துடப ரகதன் கடோ ரகன்கனா லீபர சந்து ரிவிக்கதரப துடவலபர கத்துரிபிரியந்தரகனா திரினா சிகன குரபினி கெட்டே குரபல வக்கரப இன்னும் அனல் முட்டுகிறார் கண்கால் அளவல்ல முளங்கள் அளவல்ல விடு பளவல்ல நீச்சலாலத்துக்கு கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பாருங்கள் கத்தர் காட்டுகிற தரிசனத்தை உங்கள் கண்களை கத்து திறக்கிறார் தரிசனங்களை காண்பிக்கிற கிருவைகளை கொடுக்கிறார் இந்த காலை ஒரு விசேஷ அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக் கொள்ளுங்கள் ರೇ ಬಾ ಬಾ ಕಟ್ಟಾ ಲೇದನಕ್ಕತ್ತೆ ದಿಕ್ಕೆ ತೋಕುರಬನ್ ಕಸಿಗತ್ತರ ಬೊಕ್ಕತ್ತಡ ಬಾ ರೀಬನ್ ಮನ ಸದುನಿ ಕದಲ್ಬರ ಶಿಯೋಕರು ಲೇ ರದನಿ ಕದನಮ ತಿಡಿವಿರ ಕದನಮ ಸೀಪಲ ಬಾ ತುರಬಲವ ದಿಬಂದರ ಬಲೊಸ ಸದುನಮ ತಿಡಹಂಕರಬಲ ದಯಂತ ರೆಬಿಕೆರ ವಾಕ್ಯಡ ಬಲಕ್ಕತ್ತಿದಾ ರದನಿ ಕದನ್ಕರವ ಸಂತುರ ರೇಬಬೋ ಶೇ ಬರಣಮೊಕೊಟ್ಟೆ ಗಡವಲಕ್ಕತ್ತೆ ದಬರಿಯಂ ತರೆ ಲದನಿ ಕದನಮ ಶಾಂತುರ ಬಾ ರೀದನ್ಮನೆ ಶೇಖಿ ರದನಮ ತುಡಬಲ ಬರೊಕ್ಕತ್ತಡ ಬಾ ಫ್ರಂಟ್ ಎಂಡ್ ಬ್ಯಾಕ್ n number of angels will be released and they are fighting for you thank you, lord. whatever he lost it, this is the day you will restore it back double, my brother and sister. heavens are opening for you. the fire of the lord is falling upon you. receive the fire anointing right now. the lord is opening your eyes and showing his vision to you. receive the god's vision right now in the name of jesus. thank you, holy spirit. there is a divine visitation is happening. there is a divine encounter is happening. receive it, my brother and sister. ಬಲಬು ಶಬಲಬ ರಿಬಲಬ ಕತ್ತಿನ ಬಲಬ ಕತ್ತುನ ಬಲ ಬರಬ ರಿಬಲು ಕೇದ ಬನ್ಕುರವ ಸಂಟೆ ಲಗಡ ತೇಡ ಗಂಟು ರಗನ್ ಕಿನ ಋಗನ್ ಕನಮ ಸಂತು ರದುನಿ ಕದುರಿ ಬಿ ಕದುರ ಬಲಬ ಕರಬ ರಿಧನ್ ಮನಮ ಶಂತುರಿ ಬಿ ಕಬು ರಿಘನ್ ಖರ ಲಗಡೆ ತೇ ಠೇ ಕುರನ

தன்மைக்குப்பம் கூட்டல் தூதர்களை கொண்டு ஏந்துவாய் சிங்கத்தின் மேல் நடப்பாய் பாம்பின் மேல் நடப்பாய் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் அந்த அத்தாரிட்டியை கத்த தருகிறார் ரே கூபாரா ஷாந்த் ரிவி கபரபா உங்க மேல ஒரு விசேஷித்த அபிஷேகத்தையும் அதிகாரத்தை வைக்கிறார் மகளே மகளே இந்த நாளில் கத்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார்

ಪೆಟ್ರಿಕೋಲ್ ಮಹಗಣೇ ಪೆಟ್ರಿಕೋಲ್ ಮಗನೆ ಲೂರಬಲ ಸಿಡಾಕರ್ ತುಡನ್ಮೆನೆ ಮಾಕ್ಕು ಡಬಲೊ ರಬನ್ ಕನ ದಾಖಕ್ಕ ಟಲ್ಬೊ ರಬದೊನ್ ಮೆನೆಮೋ ಶಿಬಾಕ್ಕಲಬೋರಿ ಅಂದಲಾ ಲೂರನ್ ಕರಬಲಗದೀನಿ ಕಳೊಲೋ ಸೇಮೆನೆ ಲೀ உடைகிறது இந்த நாளில் உங்களை குறித்த காரியங்களை முறிக்கிறார் சத்துரு தேடி காணாத படிக்கு ஒரு மகிமையை கத்துருங்கள் மேல் உங்கள் வீட்டின் மேல் உங்கள் வாகனத்தின் மேல் தொழிலின் மேல் நீங்கள் போற காரியங்கள் மேல் காணியாற்றி நிலங்களின் மேல் எல்லா பகுதிகளிலும் அந்த மகிமையை கட்டவிழ்கிறார் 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 ಪೆಟ್ಟುಕೊಳ್ಳೆ ಬೋರವ ಸಿರ ಕರವ ಲೂಧನ್ ಖಿರವ ಸಂತುಡಬ ಖರ ಲದು ಋಧ ನಮ ಸಧುನಿ ಕಬಲ ದುಡಬೋ ಖನ ರು ಕಲ್ಮನ ಸದನೇಕರಲ ದಿಯ ಧನಮೋಧ ನಮ ಶಂಥುಡಬ ಲೂಧನ್ ಖಿರಬಲ ಧುರಬ ರವ ನಮ ಶರ ವೆ ಖೇ ರುದನ್ ಕರ ಲ ದುಡಬಿ ಲದು ನಮ ಷಡೋರ ಘದನ್ ಖೆಡ ಖುಡ ರಧನಮಿಷೋರ ಖರಲ ದುಡದುರಿ ಕದುರಬ ರಿಬಲ ಸುಧರಿ ಕದುರ ನಮ

பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் லூரி வினியா அந்து ரதினி கருண மோர நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் மகளே நீ ஜெபித்தால் கட்டுகள் உடையும் மகளே நீ ஜெபித்தால் விடுதலை உண்டாகும் மகளே உங்கள் கரத்தை கொண்டு கத்தர் பெரிய காரியங்களை செய்த நாமத்தை மகிமைப்படுத்துவாராக உங்கள் கைகளை எல்லாம் பட்டயமாய் மாற்றுவாராக உங்கள் கைக்குள்ளே ஒரு சிலுவை கொடிய கத்தர் கொடுப்பாராக இந்த நாளை ஜெயத்தோடு நடத்த முடிக்க கத்தர் கிருமை தருகிறார் லூரிகோர்

Particularly, don't be quiet open your mouth and thank you for praying tongues the lord is releasing the new tongues in the name of jesus receive it my brother and sister luri be shabara bakka ribolo sedeniket turabala bakka dirabala dudaban karaba shantudaba radunikaral karara shidura lura bibki tilku radena masagadena lura bibki shaduri yamanta lura bibka kadal baros yamanta raba ரெட்டிப்பான நன்மை ரெட்டிப்பான ஆசிர்வாதம் ரெட்டிப்பான அபிஷேகம் இன்றைக்கு கல் தவிழ்க்கப்பட்டதற்கு நன்றி இரவிலே வந்து வீட்டுக்கு வந்து மேல் தலை சாய்க்கிறதற்குள்ளாக பெரிய அற்புதங்களை கத்தர் செய்த சாட்சியை வைத்து ஒரு நிரப்பி நாளை காலை இன்னும் அனலாய் நிற்கத்தக்கதான் ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணுகிறார் சத்துடைய தெரிகிறார் சாத்தாண்டு மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை முறிகிறார் சர்ப்பத்தை எரித்து போடுகிறார் யாருடைய சொப்பனத்தில் சர்ப்பம் வந்து பயமுறுத்தியதோ எந்த சத்துரு அசம்பாவிதங்கள் மரணங்கள் வந்து பயமுறுத்தியதோ சித்தவர்கள் வந்து பயமுறுத்தினார்களோ அந்த கிரிகளை கத்தர் எரித்து கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணி போடுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையார் ரிலோ கடலவா சிடலவர அதியான் தரவர பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் நடக்கப் போற காரியங்களை கத்தனை வெளிப்படுத்தி கட்டுகிற அபிஷேகத்தை வைக்கிறார் பெற்றுக்கொள் மகனே துல்லபிடா க டுடபலபோ ஷிடவிடா கத்திரன் கரபல ரீபலபா சதுரவி ரகதனி கத்துடபோ ரீம பபா ஷேக்கே ரகதன் கரபல துடபலபா ராதனிக் கதுநம சந்தூர் அகல்பர கத்திட ரீமம சே கே கரன் கரலா துரபலபா ரி லது நம ஷந்தூரி நாமத்தினே ஏமன் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் சாட்சியாய் நிறுத்துவார் இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் விலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தனோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே